Kanyakumari மாவட்டத்தை பொறுத்தவரையில் இது இத்தனை வருஷமாக ரொம்ப பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்தது வந்து கனிம வள கொள்ளை. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து மொத்தமாக உடச்சி எடுத்து வேறு வேறு இடத்துக்கும் வேறு வேறு ஹார்பருக்கும் கொண்டு போகிறான்றது தான் இவ்வளோ நாள் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ இயற்கை ஆர்வலர்கள் ப்ளஸ் மக்களுக்குமே வந்து அது பிடிக்காத ஒரு விஷயத்தமாகவே இருந்துட்டு இருந்துச்சு. 2 நாளுக்கு முன்னால் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அவங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து கல்குவாரிகள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம கூட இருக்கிற அந்த துறை சார்ந்த பிரவீன் கிட்ட கேட்கலாம். வணக்கம் கஃபே கேகே நேயர்களே. வணக்கம் பிரவீன்.
கஃபே கேகே நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2ஆம் தேதி நம்முடைய மாவட்டத்தில் கனிம வளங்கள் கொள்ளை போனதாக கருதி அதற்காக சமூக ஆர்வலர் ஒருவர் மதுரை உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே வழக்கு தொடர்ந்திருந்தார். அதன் அடிப்படையிலே ஒரு உத்தரவு நம்முடைய மாவட்டத்தின் மக்களுக்கு வார்த்தைகளாக நம்முடைய மாவட்ட கனிம வளங்களை காப்பாற்றுவதற்காக மதுரை நீதிமன்றம் ஒரு அழகான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அந்த உத்தரவு என்னவென்றால், நம்முடைய மாவட்டத்திலே இயங்கி வருகின்ற அத்துணை குவாரிகளும் உடனடியாக மூடப்பட வேண்டும், அதனை உடனடியாக நிறுத்தி கனிம வளங்கள் காக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருந்தது. கடந்த 2 தினங்களாக இந்த உத்தரவின் பேரிலே அனைத்து குவாரிகளும் மூடப்பட்டு அதற்கான நடைமுறை மிக வேகமாக நடைபெற்றது. இது வந்து நம்முடைய மாவட்ட மக்கள், என்னை போன்ற நம்முடைய மாவட்டத்தை இயற்கையை நேசிக்கின்ற அத்துணை நண்பர்களுக்கும் அது சந்தோஷமான ஒரு செய்தியாக, நீதித்துறையில் ஒரு நீதியை நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி நீதிக்கு கிடைத்த வெற்றியாக இந்த வெற்றியை நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் நீதியினால் நம்முடைய மாவட்டத்தில் என்னென்ன இழப்புகள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் அதில் ஏற்பட இருக்கின்றது. கனிம வளத்தினால் தயாரிக்கப்படுகின்ற எம்சாண்ட், பீசாண்ட் போன்ற பொருட்களினால் நம்முடைய மாவட்ட கட்டுமான தொழில்கள் அத்தனையுமே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நம்முடைய மாவட்டத்தில் மணல் ஏற்றுமதியானது நிறுத்தி வைக்கப்பட்டு நம்முடைய மாவட்டத்திற்கு கட்டுமான தேவைக்கான மணல்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு தடை செய்யப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகின்ற வேளையிலே இந்த கனிம வளத்தினால் தயாரிக்கின்ற எம்சாண்ட், பீசாண்ட் மற்றும் ஜல்லியினாலே நம்முடைய மாவட்ட கட்டுமான தொழில்கள் நடைபெற்று வந்திருந்த நிலையில் இந்த உத்தரவானது நம்முடைய மாவட்ட தொழிலாளர்கள், நம்முடைய மாவட்ட பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவிலே பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த கனிம வளத்தை கொள்ளை அடித்து கொண்டிருந்த நபர்கள் மத்தியில் இந்த உத்தரவு மிகப்பெரிய தாக்கத்தை அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருந்தாலும் நம்முடைய மாவட்ட இயற்கை ஆர்வலர்கள், இயற்கையை நேசிக்கின்ற நம்ம பலதரப்பட்ட இளைஞர்கள் மத்தியில் இது மிகப்பெரிய வரவேற்கத்தக்க ஒன்றாக திகழ்ந்திருக்கின்றது. ஆனால் எங்கள் மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே சுமார் 300க்கு மேற்பட்ட ஹாலோ பிரிக்ஸ் மற்றும் இன்டர்லாக் நிறுவனங்கள் இருக்கின்றது. இதனை போன்று பல கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, 100க்கும் மேற்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியினால் பல தொழிலாளர்கள் இதன் கீழாகவே நம்முடைய மாவட்ட மக்கள் பலர் பணியாற்றி வருகின்றனர். இந்த உத்தரவின் பெயரினால் கனிம வளங்கள் இயற்கை காக்கப்படுகிறது, மறுக்க முடியாத உண்மை, அனைவராலும் பாராட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. ஆனால் இதன் மறுபக்கமாக நம்முடைய மாவட்ட பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சியை, நம்முடைய மாவட்ட மக்கள் மிகப்பெரிய அவதியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பதாக நான் கருதுகின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய மாவட்ட மக்கள் 50% மேற்பட்ட மக்கள் கட்டுமான தொழிலை நம்பி, கட்டுமான தொழிலை சார்ந்து பின்னி பிணைந்து பலதரப்பட்ட மக்கள் தங்களுடைய அன்றாட கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உத்தரவு இயற்கையை மட்டும் நேசிக்கின்ற இயற்கையை சார்ந்த அத்துணை பேருக்கும், என்னை போன்ற இளைஞர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும், தொழில் ரீதியாக நம்முடைய மாவட்ட பொருளாதாரத்தை அடிப்படையாக அதை நோக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நம்முடைய மாவட்ட பொருளாதாரத்திற்கு நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படும். இதற்கான உடனடி வகுக்கங்கள், அதாவது நம்முடைய இந்த தடையின் நிமித்தமாக நம்முடைய மாவட்டத்திற்கு கட்டுமான தேவைக்கான பல பொருட்கள் வருவது தடைப்படக்கூடிய சூழ்நிலை, அந்த கட்டாயம் இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. இந்த கட்டாயத்தினால் நம்முடைய மாவட்ட கட்டுமான தொழிலாளர்கள், அதை சார்ந்திருக்கின்ற நிறுவனங்கள், கட்டுமான பொருட்கள் தயாரிக்கின்ற பல தரப்பட்ட என்னை போன்ற நிறுவனங்கள் வைத்திருக்கின்ற பல நிறுவனங்கள் முடக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. இதனால் அதில் பணிபுரிகின்ற பணியாளர்கள், அதனை சார்ந்து அன்றாட மக்கள் தேவைக்கான அன்றாட கட்டுமான பொருட்கள் நிறுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
சரி பிரவீன், இப்போ வந்து நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு சைடில் சந்தோஷமாகவே இருக்குது அப்படின்னாலும் இன்னொரு சைடில் உங்கள் தொழில் சார், நீங்கள் அதை அந்த துறையை சார்ந்த ஒரு தொழிலில் இருக்கிறதுனால அதுக்கு ஒரு வருத்தப்படுற மாதிரியே இருக்குது நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்களேன், அது எப்படி?
அதாவது நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த மட்டுமே தொழிலாளர்கள் கட்டுமானத்தை சார்ந்தே பலதரப்பட்ட மக்கள் இன்றைக்கு சமுதாயத்தில் வாழ்ந்து வருகின்றார்கள். என்னுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற குவாரிகள் மீண்டும் தொடங்க வேண்டும் என்பதல்ல. நம்முடைய மாவட்டத்திற்கு தேவையான கட்டுமான பொருட்கள் உடனடியாக அரசு அதற்கான நடவடிக்கை, ஆளுகின்ற அரசு உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுத்து அதற்கு தேவையான பொருட்களை வரக்கூடிய சூழ்நிலை, அதாவது பிற மாவட்டங்களிலிருந்தோ வேறு ஏற்றுமதி பிற மாநிலங்களோ பிற நாடுகளிலிருந்தோ நம்முடைய மாவட்டத்திற்கு தேவையான கட்டுமான பொருட்கள் உடனடியாக நம்முடைய மாவட்டத்திற்கு வரக்கூடிய சூழ்நிலையை அரசு உடனடியாக எடுக்க வேண்டும். இயற்கையை நாங்கள் நேசிக்கின்றதினால் கனிம வள கொள்ளையை உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய உயரிய சிந்தனை. அதன் ஏற்றவாறு இந்த நீதி எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் அரசு என்ன செய்ய வேண்டும் என்றால், உடனடியாக இதற்கு மாற்று வழி, இதற்கு என்ன தேவை, அது தேவையான பொருட்கள் உடனடியாக பிற மாவட்டங்களிலிருந்தோ ஏற்றுமதி செய்தோ இல்லை இறக்குமதி செய்தோ இதற்கான பொருட்களை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய சிந்தனையும் என்னுடைய நோக்கமுமாக இருக்கிறது.
சரி பிரவீன், நீங்கள் இப்போ சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி இருக்குன்னா, வேறு மாவட்டங்கள்லேருந்து வேறு மாநிலங்கள்லேருந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தேவையான கட்டுமான பொருட்களை வந்து இறக்குமதி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
அப்படி இறக்குமதி பண்ணும் பட்சத்தில் ட்ராவல் எக்ஸ்பென்சஸ், அதுக்கான டோல், அப்படி அதோ ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சேர்த்தே வந்து அந்த பொருட்களோட விலைவாசி தான் ஏறும். அது மறுபடியும் மக்களோட தலையில தான் வந்து விழும். இதுக்கு என்ன மாதிரியான மாற்று தீர்வு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையில் அந்த விஷயத்தில் என்னென்னா, கண்டிப்பாக அரசு இதனை ஏற்று அதற்கான மாற்று நிர்வாக ரீதியாக அந்த பொருளினுடைய விலை உயராமல் மக்கள் மத்தியில் இந்த சுமையை திணிக்காமல் அதற்கு தேவையான அளவு விலையை நிர்ணயித்து, அதாவது தற்சமயம் அதன் ஒரு CMT, அதாவது ஒரு பெருக்கத்திற்கு 22 ரூபாய்க்கு நம்முடைய மாவட்டத்திலே அது வியாபாரம் செய்யப்படுகிறது. தேவையான பொருட்கள் 22 ரூபாய்க்கு அதற்கு தேவையான பொருட்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அதுவே அதிகமாக தான் ஒரு தொழில் நிறுவனம் நடத்துபவராக நான் அதிகமாக தான் கருதுகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய மாவட்டத்திலிருந்து அதிக வளங்கள் கேரளாவுக்கு கடத்தப்பட்டிருக்கின்றது. கேரளாவுக்கு அதிகமாக கொண்டு செல்கின்றார்கள். இந்த கொண்டு செல்கின்ற பொருட்களினால் நம்முடைய மாவட்டத்திற்கு தேவையான பொருட்களுடைய விலையை அதிகரிக்கும் உடைய வாய்ப்பு நிறுவனங்களுக்கு வருகின்றது. குவாரிகள் அதை சாதகமாக பயன்படுத்தி அதிக விலையிலே இந்த பொருட்களை, கனிம வள பொருட்களை வியாபாரம் செய்து வருகின்றார்கள். அரசு இதனை கண்டுகொள்ளாமல் தற்சமயம் வரைக்கும் நம்முடைய மாவட்டத்திற்குள்ள குவாரிகளை நிறுத்துவதற்கான உத்தரவு மட்டுமே பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நம்முடைய மாவட்டத்திலிருந்தோ இல்லை பிற மாவட்டத்திலிருந்தோ பிற மாநிலத்துக்கு, அதாவது கேரளாவுக்கு கொண்டு செல்ல எந்த தடையுமே விதிக்கப்படவில்லை. இது மிகப்பெரிய ஏமாற்றமாகவே நான் கருதுகின்றேன். இயற்கை ஆர்வலர்களாக இயற்கையை நேசிக்கின்ற எங்களுக்கு அது ஒரு ஏமாற்று வேலையாகவே அதிலையும் ஒரு ஏமாற்றம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அரசு உடனடியாக இதற்கான நடவடிக்கை எடுத்து பிற மாவட்டமாக இருந்தாலும் இறக்குமதி பொருளாக இருந்தாலும் அதற்கு மக்கள் மத்தியிலே சுமையை திணிக்காமல் அதற்கு சராசரி மனிதனும் அதனை பயன்படுத்துகின்ற வகையிலே அந்த விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த பிரச்சனை வந்து ரொம்ப வருஷமாகவே இருந்துட்டு இருக்கு. இப்போ திடீர்னு எலெக்ஷன் டைமில் வந்து இப்படி ஒரு ஜட்மெண்ட் கொடுக்கறது அரசியல் ரீதியாக பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா அரசியலுக்காக இந்த ஜட்மெண்ட் கொடுத்துருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அரசியல் ரீதியான உள்நோக்கம் இருப்பதாகவே நான் கருதுகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சிகளில் இருந்தும் கடந்த பல ஆண்டுகளாக பல தரப்பு மட்ட இயற்கை ஆர்வலர்கள் இதன் சம்பந்தமாக பல போராட்டங்களை முன்னிறுத்தியும் அரசு எந்த தலையீடும் செய்யாத நிலையிலே தற்சமய நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கின்ற இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருப்பது மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றது. இந்த தீர்ப்பை மதித்து தீர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே கட்டத்தில் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதற்கான மாற்று கனிம வளங்கள் பிற மாவட்டங்களிலிருந்தோ இறக்குமதி செய்தோ கட்டுமான பணியாளர்கள், தொழிலாளர்கள், கட்டுமான நிறுவனங்கள் எந்த வகையிலும் தடையின்றி நடைபெறுவதற்கு விலைவாசி ஏற்றம் இல்லாமல் மக்கள் பாதிக்காத வகையிலே உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதற்கான உத்தரவினை உடனடியாக பிறப்பிக்க வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. இதனை கண்டுகொண்டிருக்கின்ற கஃபே கேகே நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.